வாடிய மனசுக்குள் ஆறுதல் இல்லைய, வாழ்வதா வாழ்வதா நான் வாழ்வதா? காமம் வாழ்வை மாற்றிவிடு, கண்ணகிய வழியில் சென்று விடு. காமம் வாழ்வை மாற்றிவிடு, கண்ணகி வழியில் சென்று விடு. மனமே மறந்து விடு, மயிலே விலகி என்னை சாக விடு, இல்லை மண்ணில் தூங்க விடு. சோகம் மனதிலே என்னை சூழும் பொழுதிலே உன்னை வெறுத்தேனே. சோகம் மனதிலே என்னை சூழும் பொழுதிலே அழுதே உன்னை வெறுத்தேனே.
அப்படியா?
அழகில் ஆடும் கடலாயானே, அன்னை ஆசையை விட்டு விடு. அமுதம் கூட விஷமாய் மாறும், அழகே மோகத்தை மாற்றிவிடு. காவியமே காவியமே காலையும் போலவே வருந்திய மனதுக்கு மருந்து கொடுத்தது சாகவா சாகவா. கேட்டு யாரும் விரைந்து வராங்க பாருங்க, அத பாருங்க.
அப்படியா? பாவி அன்பு, என்னை ஏமாத்தி விட்டு ஓடுகிறாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார்.
டேய், யார் அவன்?
ஓ, என்ன ஐயா?
இந்நாட்டு மன்னருக்கும் வீதி முடிந்து விட்டது நினைக்கிறேன்.
ஆமையா.
டேய், என்னுடைய விளையாடுவதே அவனுக்கு பொழுதுபோக்காயிடுச்சு.
ஆ, ஓஹோ, ஆமா.
அப்படி இருக்கும்போது மருதநாட்டுக்கு சென்று கப்ப பணம் வசூலித்து வருவதாக உத்தரவிட்டு விட்டார்.
ஆ, ஓஹோ, ஆ, ஆமா.
டேய், கப்ப பணம் வசூலிக்காம இங்கு போகவே கூடாது.
ஆ, ஓஹோ, போக கூடாது.
புறப்பட வாப்பலவா?
ஆகட்டும், புறப்படு.
என்னத்த பாத்துக்கிறான்? நான் தான் பாத்துக்கிறேன், யார்தோன்னு தெரியும். என் கை துட்டியே தாவாதா?
ஏடா
பார்த்தாயாடா,
என்ன ஆகுது ஐயா?
விலை மதிக்க முடியாத முத்தாரம் செல்லும் வழியிலே இருக்குதென்றால் யார்தாக இருக்கும்?
ஓஹோ, ஆ இருக்கா.
எப்படியாப்பட்டாலும் அந்த இளவரசியாதாக இருக்கும்.
சரி, ஏதோ கிடைச்சதா காலத்தில் வா.
எங்க போக போறான்?
பிளாக்னா ஒரு 2 குவார்டர் வாங்கிட்டு வருவோம் வா.
ஆ,
ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வருவோம் வா.
ஆளுக்கு ஒண்ணுன்னா டேய், எனக்கு குடி என்றால் அறவே பிடிக்காது.
ஆ ஓ உனக்கு
ஆமா,
அது தெரியும், அது எனக்கு அது தெரியுன்ற.
என்ன தெரியும்?
ஆ ஓ
டேய், இந்த முத்தாரத்தை உனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
இதை மறைச்சு வச்சு என்ன செய்யணும் மட்டும் பாரு.
ஓஹோ ஓடியா
புறப்படு போலாம்.
வாங்கத்து ஏண்டா இங்க வாடா.
ஏம்மா? ஆ மாங்கொத்துல நான் புளியாங்கொத்து நான்.
நீ புளியாங்கொத்து தான் புளிப்பா தான் இருப்ப.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஏண்டா நான் அழகாக ஆடி பாடி வந்திருக்கும் போது என்னுடைய முத்தாரம் இங்கே கழுந்து விழுந்துருச்சு.
ஓஹோ ஆ ஐயோ ஆ ஐயோ
ஏண்டா எங்க விழுந்ததுன்னு தெரியவில்லை.
ஏமா ஏமா என்னங்க?
இங்க நீயாச்சும் பார்த்தியாடா? என்னுடைய கழுத்தில் இருந்த முத்தாரம் எப்படி தவறி விழுந்து விட்டது?
ஐயோ ஆ ஏமா இப்பதான் சொன்னீங்க, நான் தேடி பாக்குறேன்.
நீ ஆகிலும் பார்த்தியாடா? ஆமா,
இருமா தேடி பாக்குறேன்.
தேடி பாரு.
இந்நாட்டு தளபதி வந்திருப்பதாக மருது நாட்டு இளவரசிக்கு சொன்னாயா?
ஆ ஆ சொல்லிட்டேன் ஐயா.
எங்க சொன்ன?
அதை சொல்லிட்டு தான் இந்த வரேன் நான். அது எடுக்கலாம் உனக்கு தூக்கம் பிடிக்காதா? அதான் அதான் அது எடுக்கலாம் உனக்கு தூக்கம் பிடிக்காது.
தாத்தா
ஏம்மா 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 ஏம்மா. ஆ ஐயா.
ஏய், கப்ப பணம் வசூலிக்காத எடுத்து விட்டு போகவே கூடாது.
ஓ உக்கார், நான் வரட்டும் சொல்றேன்.
போய் சொல்றா.
வந்தா தானே நான் சொல்றதுக்கு. நான்
ஏண்டா
அம்மா
இங்க தெரியும்.
மலர் வனம் உள்ள தேடி பார்த்தோம், எங்க தேடினாலும் கிடைக்கலமா.
ஆமா, முத்தாரத்தை காணலையே. ஏண்டா இது ஒரு யோசனை.
ஓ என்ன?
நம்முடைய அரண்மனைக்கு வரவங்க யாரையும் விடக்கூடாது, இருக்கிறவங்களையும் அனுப்பக்கூடாது. எல்லாரையும் பரிசோதனை செய்து தாண்டா அனுப்பணும். யாரையும் வெளியே விடாத,
நம்ம அரண்மனையிலிருந்து ஒருத்தர் கூட வெளியே போக கூடாது, வெளியே இருக்கிறவங்க உள்ள வரக்கூடாது.
வெளியே போக கூடாது, உள்ள வரக்கூடாது.
இவ்வளவு தானே மொத்த பேரையும் சோதனை போடுறோமா?
ஆமா,
யார் வந்துக்கிட்டு கேட்டா நாங்க கப்ப பணம் வசூல் பண்ணின்னு போறதுக்கு வந்துக்கிறோம்.
யாரு?
ஐயா
என்ன இன்னும் பணம் கட்டாதே இருக்கிறீங்க?
வேண்டாமா
இல்ல சரி அண்டாடா.
அப்படின்னா நீங்க எந்த நாட்டு மன்னருங்க ஐயா?
ஆமாண்ணா ஐயா, முல்லை நாட்டு மன்னர்.
மன்னரா?
ஆமா.
ஐயா, நீங்க யாரோ எவரோ கவரோ தேவரோ யாருன்னு எனக்கு தெரியல.
என்னடா செவுரு செவுர குடியோ குடியோன்றானே.
ஆமா ஐயா, நான் இந்த நாட்டு நான் காவல்காரன்.
யாரா இந்த நாட்டுக்கு காவல்காரன் கைத உங்க இளவரசமா இருக்கிறாங்களா?
ஆ இருக்கிறாங்க ஐயா.
நாங்கள் வந்துக்கிறோன்னு போய் சொல்லு.
ஆமா, நீங்க யாருங்க ஐயா?
நாங்கள் வந்து வசூல் பண்ணுறதுக்கு வந்துக்கிறோம்.
நீங்க வந்துக்கிறீங்க
ஆமாம், வரி பணம் வசூல் பண்ணுறதுக்கு வந்துக்கிறோம்.
வரி பணம்
போய் சீக்கிரம் சொல்லு.
ஏம்மா,
ஏண்டா
வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறாங்க.
யாரு?
அதான் நம்மளுக்கு வரி பணம் கட்டணுமாம, அதை கேட்கறதுக்கு வந்துக்கிறாங்க.
அப்படியா? அதுக்காக வந்திருக்காங்க.
ஆ
எங்க வந்திருக்காங்க?
தோக்குறாரு பாரு, தோக்குறாரு பாரு.
ஏண்டா
இவர் தான்
நீங்க தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா ஏம்மா, நான் மட்டும் வரல, இதோ தோக்குறாரு பாரு.
அப்படியா?
தோக்குறாரா புளிக்கிறாரடா?
இதோ இருக்கிறாரு பாருன்ற.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
மருதநாட்டு இளவரசி அவர்களே
சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
அமருங்க. 5 ஆண்டு காலமாக கப்ப பணம் தராதனால் இந்நாட்டு மன்னர் உங்களிடத்திலே கப்ப பணம் வசூலித்து வருவதாக உத்தரவிட்டிருக்கிறார். ஆகினாலே உங்களை தேடி வந்திருக்கிறோம். இன்று கப்ப பணம் வசூலிக்காமல் எடுத்து விட்டு போகவே முடியாது. கப்ப பணம் எடுத்து வைங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
கப்ப பணம் கட்டித்தான் ஆக வேண்டுமா?
ஆமா.
இந்த ஆண்டு எங்களுடைய நாடு வறுமையில் இருக்கிறது.
ஆ ஓஹோ.
இப்போது கட்ட முடியாது.
ஆ
ஓ,
அடுத்த ஆண்டு வாங்க, கண்டிப்பா கட்டிடுறோம். ஆமா,
ஆஹா.
இந்த ஆண்டு
ரொம்ப வறுமையில இருக்கிறது.
ஓ வறுமையில் இல்லாத காரணத்தால் கப்ப பணம் இப்போது தர முடியாது. ஆகனாலே அடுத்த ஆண்டு வர வேண்டும்.
ஆமாம்,
அடுத்த ஆண்டு வந்தால் இதே பதிலை உரைப்பீர்களா?
உரைக்க மாட்டேன். உண்மையாக கப்ப பணம் கட்டி விடுவோம்.
5 ஆண்டு காலமாக கப்ப பணம் கட்டவில்லை நீங்கள். அப்படி இருக்கும்போது கப்ப பணம் தராததால் உங்கள் நாட்டு மீது போர் தொடுப்பேன் நான். அப்படி இருக்கும்போது ஆமா ஆமா, வந்திருந்து நானும் பேசிக் கொண்டிருக்கிறேன், உன் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒரு வாட்டமாக தெரிகிறது.
என் நாட்டின் மீது போர் தொடுப்பீர்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எங்க மகாராணி அம்மா மலர்வனத்துல ஆடி பாடிக்கின்னு இருக்கும்போது அவங்க கழுத்துல இருந்த முத்தாறு ஒன்று தொலைஞ்சு போச்சு.
சரி,
அதுக்கு தான் நாங்கள் வலை போட்டு தேடி கிடக்குறோம். நீங்க என்ன பாத்தீங்களா ஐயா?
உண்மைதான்.
நாங்க ஏன்டா பாக்குறோம் நாங்க?
ஆ
ஏய் யாரவா இதெல்லாம் பார்த்துங்கிற வேலையே எங்களுக்கு.
ஆ என்ன அதானே.
இல்லை, அது ரொம்ப விலை உயர்ந்த முத்தாரம்.
ஆஹா.
அது என்ன ஆப்ஷனா என் கையில் கொடுத்துருங்க ஐயா.
ஒரு 500 ரூபா போகுமா?
டேய்,
என்னங்க விலை
என்னது
500 ரூபாயா?
விலை உயர்ந்த முத்தாரம் 500 ரூபாண்டியடா பாவி.
ரெண்டு குவார்டருக்கு தான் கச்சாரு நான்.
அடா தேவடியா பையா, அப்படியே இருறா.
அதே அதே கதியா இரு.
குடிக்கிற குடிக்கிற பையா, டேய் அழிஞ்சு விடாதடா.
மோந்து பாப்பாரு அவரு.
ஆமா. ஆ சொல்லுங்கம்மா.
அந்த முத்தாரத்தை வரும் வழியில் நீங்க யாராவது பார்த்தீர்களா?
ஆ
ஓ, விலை மதிக்க முடியாத முத்தாரம்.
ஆ
அந்த முத்தாரம் இருந்தால் கப்ப பணமே நீங்க கொடுப்பீங்களா?
ஆமா, உண்மையா கொடுத்திருப்பேன்.
உண்மையாகவா? தொலைத்து விட்டீர்களா?
ஆமாம் ஐயா.
ஆமா, நீங்க எங்க போனீங்க, எங்க பார்த்தீங்க, அந்த இடமெல்லாம் நினைவு இருக்கிறதா உங்களுக்கு?
எல்லா இடத்தையும் தேடி பார்த்துங்க, அது கிடைக்கல.
ஆ, உண்மையாகவா?
அதனால தான் எங்க நாட்டுல இருந்து ஒருத்தர் கூட எங்க அரண்மனை விட்டு வெளியே போகக்கூடாது.
ம்.
மொத்த பேரையும் சோதனை போடணும். டேய், முதல்ல உன்னை தானே சோதனை போட போறேன்.
என்ன செக்கப் பண்ண போற?
உன் மூஞ்சே சரியில்லைடா. உன்னை தானே முதல்ல சோதனை போடணும். இல்லை இந்த வச்சிருந்தா குத்துறா டேய்,
ஏய், நான் என்னடா வச்சுக்கிறேன் கொடுக்கறதுக்கு?
அங்கே இருந்தா தானடா கொடுக்கறதுக்கு.
அதானே.
செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலே அறுத்து போட்டாங்களாடா.
டேய் நண்பா,
ஆ ஐயா.
விலை மதிக்க முடியாத முத்தாரம் போது நம்ம கையில் இருக்கு.
ஆமா, இதான் நல்ல சமயம்.
டேய், இதை நம்ம எடுத்துட்டோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது, நம்மளுக்கு தீட்டு பாட்டம் கட்டிடுவாங்க.
ஓ, நம்ம அசிங்கமாயிடும். ஆமா, அதானே.
யார் அசிங்கப்பட்டு போத்தியா? எப்படியானா ஒழிச்சு வைக்கணுமே.
ஆஹா.
என்ன பண்றது?
ஆ, ஒன்று செய், இப்படி செய்.
எப்படியா?
அந்த குடம் இருக்குது, அந்த குடத்துல போட்டு. ஆமா, இதான் நல்ல சமயம்.
ஓய், நான் பேசிக்கிறீங்க, சீக்கிரம் வாங்க, நான் சோதனை பண்ண போறேன். டேய், முதல்ல உன் துணியெல்லாம் மொத்தி அவரு
இருறா வரேன்.
ஆவதூர் ஊரா, ஜிம்பாடி ஊரா, காட்டினர் மொத்தம் ஊருக்கே நிற்கும்.
ஆ, இதான் சமயம்.
ஏய், நான் சொல்றது போல செய்.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்களுக்கு ஐடியா சொல்ற மாதிரி நான் சொல்றேன், புரிகிறதா? ஏமாற்றவர்களே, நீங்க எங்கெங்க சென்றீர்கள் நினைவிருக்கிறது அல்லவா?
உண்மையாக நினைவு இருக்கிறது.
புறப்படுங்க, அந்த இடத்துக்கு நானும் வரேன். எப்படின்னு தேடி பார்க்கலாம்.
யார் என்னுடைய சேர்ந்து ஓடோடி வரீங்களே, யார் இவர்?
இவங்க வெளிநாட்டுல இருந்து
அவரு
தளபதி யாரா? ஐயா வணக்கம்.
நல்லா இருப்பா. என்னடா ஆள் பார்க்குறது வாட்டமாக்கறான்.
காவல்
ஐயா, என் பேர் தான் மாங்கொத்து.
ம், மாங்கொத்து இது மஞ்சா தண்ணி தெளிப்பாங்க. ஆமா, அரண்மனையிலேயே நீங்க மட்டும்தான் தன்னந்தனிமை இருக்கிறேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க,
மலர் வனத்துல நீங்க தான் ஆடி பாடி கொண்டிருந்தேன்னு சொல்றீங்க.
உண்மைதான்.
மலர் வனத்திலே தன்னந்தனிமை நீங்க இருக்கிறீங்க, இல்ல வேற யாராவது இருக்குது இங்க இருந்தாங்களா?
மலர் வனத்துல வேற யாரு பூஞ்செடிகளா தண்ணி ஊத்துறாள்.
மலர்வனத்தில் வேற யாரும் இல்லை.
இருப்பவன் நான் ஒருவன் தான் ஐயா.
அப்பனா அவன் தான் திருடா.
நானும்
அதெல்லாம் முடியாது. இரு, நான் சோதனை பண்றேன்.
நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இரு, உன்னை சோதனை பண்றேன். அம்மா, உன்னையும் சோதனை பண்றேன்.
பாரு,
அம்மா, யார் கையிலும் கிடையாது.
உண்மைதான் ஐயா. அவரே உண்மைக்கு உண்மையாக என்னுடைய மலர்வனத்தில் அழகாக நீர் ஊற்றி செடி கொடிகளை வளர்த்து வருகிறார்.
பூந்தோட்ட காவல்காரன்
அப்படிப்பட்ட மனிதன் அதற்கெல்லாம் ஆசைப்பட்டிருக்க மாட்டார்.
எப்பொழுதும் பாருங்க.
சின்னஞ்சிறு வயதிலேயே உங்களுடைய நாட்டிலே வளர்ந்தவர் இவர்.
நான் சொல்வதை நம்ப முடியாது. ஆமா, அப்படி இருக்கும்போது
அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டிலே பூந்தோட்ட காவல்காரனாக இருப்பவர் இவன் தானே.
இவன் தான்.
உண்மைதான்.
இந்த நாட்டிலே இவன் தானே இருக்கிறான்.
ஆமாங்க.
அப்பனா இவன் மேல தான் எனக்கு சந்தேகம். போன மாதிரி அந்த குடத்துக்கு
சத்தியமாக சொல்கிறேன் ஐயா, என்னுடைய அன்னை மீது ஆணையிட்டு சொல்கிறேன், என்னை பார்த்து செய்யும்.
என்னடா அம்மா மேல சத்தியமான்றான், காரி செத்து போடுங்க.
என்னடா இது?
நான் சொல்வது கேளுங்கள் ஐயா, இவனையும் கேட்டு பார்.
என்னடா
நாங்க வந்து சொல்றோம்னாக்கா என்னடா இனிமா?
இவன்
ஆ
வாழ்க்கையில எப்பவுமே தோக்கக்கூடாது பையா.
ஆமா, ஜெயிச்சு தான் ஆகணும்.
நீ ஏன் பண்ணுகிறா?
ஏமா
டேய், அதுல போட சொன்ன போட்டேன்.
ஓ, போட்டா
சொல்லுங்கண்ணா.
இப்ப எப்படி நம்ம இப்ப நான் சொல்றது மட்டும் கேளு.
இப்ப மாட்ட போறான் பாரு. ஆ
சரி, தண்ணி ஊற்றி நீதானே எனக்கு உன் மீது சந்தேகம்.
ஆமா,
இந்த குடம் யாருக்கு?
ஐயா,
ஆமா,
இதோ பாருங்க, ஒவ்வொரு நாளும் இப்படிதான் தண்ணி ஊற்றி வருகிறேன். சந்தேகம் இருந்தா
ஏமா அம்மா,
நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே இந்த காரியத்தை நீ
இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா?
நீ நம்புகிறாயா?
செய்திருப்பாய் என்று நான் நினைக்கவே இல்லை.
சத்தியமாக சொல்கிறாய், எடுக்கவே இல்லை.
அம்மா
ஐயா,
நான் சொன்னேனே, என் மீது நம்பிக்கை பட்டீங்களா? இருந்த மனிதன் ஒருவன் மட்டும்தான் சின்னஞ்சிறு வயதில் முதலிருந்து செடி கொடி மலர்களுக்கு தள்ளி விட்டு இவன் என் மீது இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க.
உண்மை
பார்த்தாயா? உடனே கோலமையா வேலி. அப்படி இருக்கும்போது கூட இருந்தே உங்களை கொலை செய்ய பார்த்தாங்க. இந்த கொடி இருக்காம அந்த நாட்டுல ஆட்சி பேசுவோம்.
இப்பொழுதுதான் புரிகிறது. உண்மையில் எந்த ஒரு மனிதனுக்கும் பொருளை பார்த்தால் ஆசை வரும் என்பதை நானும் புரிந்து கொண்டேன்.
நான் எடுக்கவில்லை, எடுக்கவில்லை, எத்தனை முறை சொல்வது?
அட பாவி, உன்னை நம்பியிருந்தேன்.
தளபதியாரே, இப்படி வாங்க.
என்ன சொல்லு?
இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னா நான் உங்க மேல சந்தேகப்பட்டேன். ஐயா, உன் மேல சந்தேகப்பட்டது எனக்கு தப்புதான்.
சந்தேகப்பட்டுக்க
பாரு, வாயில போது அடிக்கிறீங்க நியாயமா இல்லையா?
என் மேல சந்தேகப்படலாமா? நான் திருடனா?
ஆ இல்ல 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 இல்ல, உண்மையான திருடு அப்படின்னா பாரு, நீங்க ஒரு நாட்டு தளபதி யாரு, எங்க மகாராணி அவங்க பொம்பளை, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
நானாடா திருடா? யார் உனக்கு கேட்டு பாரு. ம், ஆமா. ம், டேய், நான் பார்த்துக்க, நீ போங்க.
இவ்வளவு தானே?
ம், நீ போ.
ஏமா
நான் நான் போறேன், நீ போட.
தளபதி யாரு? தளபதி யாரு? நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அப்படியா?
நான் எடுக்கவே இல்லை ஐயா, கண்ணால கூட பார்க்கவே இல்லை.
அது எனக்கு நல்லா தெரியும்பா, உண்மையில சொல்றேன், அது நல்லாவே தெரியும் எனக்கு. நீ எடுக்கல, அது எனக்கு தெரியும்.
ஆனா
அந்த மாதிரி சொன்னா தான் நம்மளுக்கு எரிச்சலா வருது. நீ கம்முன்னுட்டா நான் கம்முன்னு இருந்துருவேன். வெறி ஏத்துனீங்கோ, நான் ஒரு மாதிரியான டைப்பு.
ஐயோ,
அப்படி இருக்கும் பொழுது டேய், அந்த முத்தாரத்தை எடுத்தது யார் தெரியுமா? நான். உன்னுடைய தண்ணீர் ஊலத்திலே போட்டது யார் தெரியுமா? நான். ஆனால் யாருக்கிட்ட எவ்வளவு போய் சொல்லு, யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன் நான் அப்படியே நல்லவடா பாய் நானு.
வாழ்த்துகிறார்களே, பார்த்தாயா? தேவையா நண்பா? நானா திருடு?
நேரம் சரியில்லை, இன்னும் தெரியல, எங்க தான் பேசிக்கிறீங்கன்னு தெரியல. ஏய், நாட்டை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது ஐயா, எங்கு செல்வேன்?
முடியாதா? அடுத்து தகுமா தகுமா. பட்டு மணி நாள் இருக்கு, பட்டு வாய் சாப்பிட்டு கொடுக்க. பட்டு மணி நாள் இருக்கு, பட்டு வாய் சாப்பிட்டு கொடுக்க.
என் நன்றி கொண்டார்.